அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஆல இம்ரானில் 31வது வசனத்தில் தன்னை நேசிப்பவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். தன்னை நேசிப்பவர்களை பற்றி எவ்வாறு சொல்லுகின்றான் என்றால், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். அவ்வாறு நீங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். ஆகவே நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பேருடைய நேசத்துக்கும் அல்லாஹ்வுடைய குர்ஆனை நாங்கள் முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய அன்பு நபிகளாருடைய வழிகாட்டில் தான் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய அன்பை அடைவதற்கு நபிகளார் சொல்லாத, செய்யாத, காட்டித்தராத, அந்த சஹாபாக்கள் நடைமுறை இல்லாத வேறு வணக்க வழிபாடுகளை செய்வதனூடாக ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்காது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு வேணுமாக இருந்தால் நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஒரே மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான்.